வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கொண்டாடினால் தப்பில்லை. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் படுதளம் சுகுமாரன் அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ரொம்ப அன்பாக கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க. என்னுடைய குரல், உங்கள் குரலுக்கு நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன், உங்கள் குரலை ஒரு நாள் கூட கேட்காம இருக்க முடியல அப்படிலாம் போடும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம க குரலில் கதையை கேட்கறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காகவாவது நான் தொடர்ந்து படிக்கணும், என்னுடைய குரலும் ஒத்துழைக்கணும்னு நான் அந்த பகவான்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் கீதான்னு ஒருத்தர் வந்து நீங்கள் டெய்லி ரெண்டு ஸ்டோரிஸ் போடுங்க மேடம், படிங்க மேடம்னா, ரொம்ப சாரிம்மா, ஒரு கதை படிக்கிறேன், ஃப்யூச்சரில் சந்தர்ப்பம் வந்ததுன்னா ரெண்டு கதை படிக்கிறேன். ஏன்னா நான் நாராயணியமும் ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை படிச்சுட்டு இருக்கேன், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சொல்லின்னு இருக்கேன். அதனால் பார்க்கலாம், பின்னாடி அந்த மாதிரி ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா படிக்கிறேன். என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை திரும்ப தெரிவிச்சுக்கிறேன். எப்பவும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? காலையில் கண் விழித்ததுமே வீட்டில் வித்தியாசத்தை உணர்ந்தேன். கழுவி மொழுகி சீர் செய்து சந்தன குங்குமம் வாசனை மணக்க, இன்னைக்கு என்ன விசேஷம்? அமாவாசையா, கிருத்திகையா, வேறு எதுவுமா என்று கண்களை கசக்கும் போதே எதிரே கற்பூர ஆரத்தியுடன் நின்றாள் மனைவி அருணா. ஆரத்தியை தொட்டு என் கண்களில் ஒற்றி, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, கீசர் போட்டு வச்சுட்டேன், தண்ணி சுற்றுக்கும், புதுசு கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போகணும், சித்தி விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கு, அப்படியே பாபுஜி முதியோர் இல்லத்துக்கு போகணும், அங்கு உள்ளவர்களுக்கு காலை டிஃபன் உங்கள் கையால், ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடும்னு யோசிக்க வேண்டாம், உங்கள் கொலீக் ராமநாதனுக்கு செய்தி சொல்லியாச்சு, ஒன் ஹவர் பர்மிஷன் சொல்லிடுங்கன்னு என்று அவள் சொல்லிக்கொண்டே போனாள். என்ன அதிக பிரசங்கித்தனோ, யார் உன்னை இதெல்லாம் செய்ய சொன்னது, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்று சத்தம் போடுவதற்குள் ஹாப்பி பர்த்டே டேடி என்று தரிசனம் தந்தான் மகன். பெங்களூர்லேருந்து இவன் எப்போ வந்தான்? ராத்திரி பதினோரு மணிக்கு என்றாள் அருணா. நேற்று ஃபோன் பண்ணா எப்படி இருக்கீங்கம்மான்னு கேட்டான். நாளைக்கு அப்பாவுக்கு பிறந்த நாள்டா, மறக்காம அவருக்கு விஷ் பண்ணுன்னு சொன்னேன். சர்ப்ரைஸாக ராத்திரி ஃப்ளைட் பிடிச்சு வந்து இறங்கிட்டான். குழந்தை கண் முழிச்சு கலர் காகித தோரணம் பலூன்கள்னு வீட்டை அலங்காரம் செஞ்சான் என்றாள். அப்போதுதான் கவனித்தேன், அறை எங்கும் அலங்காரம். அவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது அதிரடி இருக்கா? காஞ்சிபுரத்துலேருந்து ராஜி அவ புருஷன் வராங்க, உங்களை ஒரு நாள் லீவு போட சொன்னாங்க. எனக்கு தெரியாதா? சுனாமியே அடித்தாலும் அணு உலையே வெடித்தாலும் உங்கள் அப்பா அட்டண்டன்ஸை விட மாட்டார்னு.
அப்படின்னா வீக்கெண்டில் கொண்டாடலாமா என்றாள். சுரேஷ் அத்தனை நாள் இங்கே இருப்பானா, சாயங்காலமே காலில் சக்கரத்தை கட்டிக்குவானேன்னு, மத்தியானமே வரேன்னா தவிர என்று அவள் பட்டியலை நீட்டிக்கொண்டு போனபோது எரிச்சலில் அவளை அறைந்து விடுவேனோ என்ற பயத்தில் பாத்ரூமுக்குள் பாய்ந்தேன். எனக்கு கிராமம், பிறந்த தேதியே சரியாக தெரியாது. அங்கு யாருக்கும் பையன் வளரும்போது வலது கையை தலைமேல் கொண்டு போய் இடது காதை தொடச் சொல்வர். அப்படி காது கைக்கு எட்டினால் அந்த பையனுக்கு ஐந்து வயதாகிறது, ஸ்கூலில் சேர்க்கலாம் என்று அர்த்தம். ஒப்புக்கு பிறந்த தேதி கேட்பர் பள்ளியில். ஒரு சிலரை தவிர பல பெற்றோர், அது என்னங்க ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு மக்கியா நாள், நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்த மத்தியான நேரம் பார்த்து பிறந்தான் என்பதாகத்தான் சொல்வர். வாத்தியார்களாக பார்த்து ஒரு தேதி, மாதம், வருடத்தை எழுதி கொள்வர். அதன்படி பெரும்பாலான பையன்களுக்கெல்லாம் மே அல்லது ஜூன் மாசத்தில்தான் பிறந்த தேதியே அமையும். முதல் வருஷம் முடி இறக்குவதற்கும் அஞ்சாம் வருஷம் ஸ்கூலில் சேர்ப்பதற்கும் தவிர வேறு எந்த நேரத்திலும் பிறந்த தேதியை நினைத்து பார்க்க வேண்டியிருக்காது. ஸ்கூலுக்கு பிறகு வேலைக்கு விண்ணப்பங்கள் எழுதும்போதுதான் அந்த தேதி தேவைப்பட்டது எனக்கு. பிறந்த நாள் கொண்டாடும் பழக்கம் பரம்பரையிலேயே இல்லை. சினிமாவில் பார்த்ததுதான். கேக் வெட்டி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி சினிமாவுக்காக கொண்டாடுகின்றனர். நிஜத்தில் இப்படி கொண்டாட முடியுமா? நடிகர்கள், அரசியல்வாதிகள் விளம்பரத்திற்கு கொண்டாடுகின்றனர். குடும்பஸ்தனுக்கு எதுக்கு அந்த ஜம்பமெல்லாம் என்று நினைப்பேன். தவிர பிறந்த நாள் என்பது துக்ககரமான விஷயம் என்ற எண்ணமும் உண்டு எனக்கு. வருஷம் ஒன்று கடந்தது என்றால் வாழ்நாளில் ஒரு வருஷம் போய்விட்டதாகத்தானே பொருள். மரணத்தை நோக்கி போகும் பாதையில் ஒரு வருடம் நெருங்கிவிட்டதாகத்தானே அர்த்தம். இதை போய் கொண்டாடலாமா என்பேன். எல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு, அருணா மனைவியாய் வந்த பிறகு. டவுனில் வசித்தவள், படித்த குடும்பம், கொஞ்சம் நாகரிகம். ஒரு அதிகாலை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றாள். Thanks சொல்ல வேண்டும் என்று கூட தெரியவில்லை. ம் என்று தலையாட்டி கொண்டேன். புது துணி கொடுத்தாள், இனிப்பு செய்தாள், கோவிலுக்கு போகணும் என்றாள். அப்போதே தெளிவாக சொல்லிவிட்டேன், இதெல்லாம் இருக்கப்பட்டவங்க பணத்தை செலவழிக்க கண்டுபிடித்தது, நாம அதை கடைபிடிக்க கூடாது, காசு வேஸ்ட் ஆகும், எனக்கு பிடிக்காது என்று. மறு வருஷம் மகன் பிறந்தான். அவனுக்கு முதல் பிறந்த நாள் வந்தபோது, உங்கள் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால என் பிறந்த நாளையும் நான் மறந்தாச்சு, ஆனால் குழந்தைங்க விஷயத்துல அப்படி இருக்க முடியாது என்று பிடிவாதம் பண்ணி அக்கம் பக்கத்தாரை திரட்டி நாலாயிரம் ரூபாய் செலவில் பர்த்டே கொண்டாடினாள். இரண்டாவது குழந்தை ராஜிக்கும் அப்படியே. பிறகு ஆண்டுதோறும் குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது தவிர்க்க முடியாமல் போனது. குறிப்பிட்ட வயதுக்கு மேல் அது ஒரு புது துணி, இனிப்பு என்ற அளவில் நிறுத்தப்பட்டது. ஆண்டுகள் கடந்தன. இரண்டு பிள்ளைகளும் செட்டில் ஆகிவிட்டனர். எனக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு சில வருஷங்களே உள்ள நிலையில் திடுதிப்பென்று இப்படி ஒரு கொண்டாட்டத்தை துவக்கிவிட்டாள் அருணா.
பிறந்த நாள் கொண்டாட்டம் என்ன வேண்டியிருக்கு? பார்க்கிறவன் என்ன நினைப்பான்? என் கோபத்தை நானே விழுங்க வேண்டியிருந்தது. அவளுக்கு சுகரும் பிரஷரும் ஏகத்துக்கு ஏறி இருக்கிறது. நான் கோபப்பட போய் அவள் தலை சுற்றி விழுந்தால் இன்னும் அமர்க்களமாகிவிடும். குளித்து வந்ததும் பட்டு வேட்டி சட்டை கொடுத்தாள். அணிந்து கொண்டேன். பாயசம் கொடுத்தாள். டாக்ஸி பிடித்து குடும்பத்தோடு கோவிலுக்கு போய் பிள்ளையார் முன் நின்றோம். அமர்க்களமாக இருந்தார் பிள்ளையார். அர்ச்சகர் வரவேற்றார். தட்டு நிறைய மாலை, பூஜை பொருட்கள். பொறுமையாக எல்லா மந்திரமும் படித்து அபிஷேகம். அங்கிருந்து ஹோம். நாற்பது முதியவர்களாவது வரிசை கட்டி காத்திருந்தனர். ஒரு ஸ்வீட்டுடன் இரண்டு இட்லி, ஒரு கரண்டி பொங்கல், வடை என்று டிஃபன். சம்பிரதாயத்துக்கு ஒருவருக்கு பரிமாறி அங்கிருந்தே ஆஃபீஸுக்கு விரைந்த போது, சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க, குழந்தைகள் எல்லாம் காத்துட்ருக்கோம் என்று அருணாவின் குரல் பின்தொடர்ந்தது. பைத்தியம் பிடிச்சு போச்சு அருணாவுக்கு. உடம்புக்கு முடியாத சாக்கா வச்சுக்கிட்டு அவ இஷ்டத்துக்கு காரியங்களை செய்கிறா. சொல்லாம கொள்ளாம இவ்வளோ பெரிய விமர்சையான ஏற்பாடுகள். புது துணி, கோவில் செலவு, பையன் ஊர்லேருந்து வந்த பயண செலவு, ஹோமுக்கு டொனேட் பண்ணதுன்னு கணிசமான தொகை பணால். போதா குறைக்கு இந்த ராமநாதன் சம்பத் சாருக்கு பர்த்டேன்னு ஆஃபீஸ் பூரா தம்பட்டை அடித்து வச்சுட்டான். ஆஃபீஸ் உள்ளே நுழைஞ்சது ஒரே கோரஸ். கேன்டீன்லேருந்து எஸ்கேசி வரவழைச்சு கொடுத்தேன். ஏமாற மாட்டோம், ஈவினிங் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி வைங்கன்னு நச்சரிப்பு. கல்லடிப்பட்ட நாய் மாதிரி ஓடியாரு. போதாதுன்னு சாயங்காலம் சீக்கிரவான்னு உத்தரவு. ஊரை திரட்டி வச்சுட்டு காத்திருப்பாளோ என்னமோ. என் கோபத்தை தெரிவிக்க நான் இன்னைக்கு லேட்டாக வீட்டுக்கு போக முடிவு பண்ணித்தான் இங்கே வந்தேன். நண்பனும் வக்கீலுமான வரதராஜனிடம் உட்கார்ந்து மனக்குறையை கொட்டினேன். அவன்தான் ரொம்ப வருஷமாக எனக்கு நண்பனாக இருக்கிறான். அதன் ரகசியம் வேறொன்றும் இல்லை. நான் எது சொன்னாலும் மறுப்பு சொல்லாமல் கேட்டுக்கொள்வான். வக்கீலாக இருந்தாலும் அருணா மாதிரி குறுக்கு கேள்வி கேட்க மாட்டான். ஆதங்கத்தை கொட்டிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமல் கிளம்பி போய்விடுவேன். என்றைக்காவது ஃபீஸ் கேட்பான். காப்பிக்கு ஐந்து ரூபாய் சில்லறையை டேபிள் மேல் வைத்து விடுவேன். இப்போதும் அப்படி கிளம்ப ஆயத்தமான போது அந்த தெரு வழியாக மேளச்சத்தத்துடன் சாமி ஊர்வலம் ஒன்று நகர்ந்து வந்தது. புதுசா கோவில் கட்டியிருக்காங்க, அடிக்கடி இப்படி உற்சவம் ஊர்வலம்னு நடக்குது இங்க என்றபடி எழுந்தவன் வாசலுக்கு போய் நின்று கொண்டான். பக்தன் நானும் எட்டி பார்த்தேன். மயில் வாகனத்தில் வள்ளி தெய்வானை சமேதராய் காட்சியளித்தபடி முருகப்பெருமான் வந்து கொண்டிருந்தார். வெகு விமர்சையான அலங்காரம், பட்டு வஸ்திரம், ஆபரணங்கள், ஜோடனைகள் என்று கண்களை பறித்தது. மாலைகள் கடவுளரின் முகம் மறைத்தது. ஊர்வல வண்டியோ இன்னும் விமர்சையாக இருந்தது.
முன்னும் பின்னும் நூற்று கணக்கில் அரோகரா போட்டுக்கொண்டு மேளதாளம் முழங்க ஆட்டம் பாட்டம் என்று போயினர். ஊர்வலம் அருகில் வந்தபோது வரதன் தோள் துண்டை இடுப்புக்கு கொண்டு வந்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு பக்தி பரவசத்தோடு கடவுளை வணங்கினார். நீட்டிய கரத்தில் விபூதி சந்தனம் விழுந்தது. நெற்றி நிறைய பூசிக்கொண்டு எனக்கும் கொஞ்சம் கொடுத்தான். இட்டுக்கொண்டேன். ஊர்வலம் கடந்து போன பின் ஆரவாரம் அடங்கி அமைதியானது. அப்ப நான் கிளம்புறேன் என்றேன். ஒரு நிமிஷம் உட்கார் என்றான் கட்டளை போல. காப்பி வரவழைத்தான். கொஞ்சம் குடித்ததும், ஆனாலும் நீ இவ்வளவு சுயநலக்காரனா இருக்கக்கூடாது என்றான். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா மற்றவங்களும் அதை வெறுத்து ஒதுக்கணும்னு எதிர்பார்க்கிறது சர்வாதிகாரம். பணச்செலவை வேண்டுமானால் கொஞ்சம் கூட்டி குறைச்சிக்கலாம். ஏ பணமே இல்லாமல் கூட பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாட முடியும். மனசு வேணும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்த தெரிஞ்சவனுக்குத்தான் அது புரியும். இப்ப சாமி ஊர்வலம் போச்சே, என்ன அழகா கண்ணுக்கு லட்சணமா அலங்காரம் பண்ணி கொண்டு போறாங்க. இப்படியெல்லாம் என்னை சிங்காரிச்சு ஊர்வலம் கொண்டு போன்னு சாமி கேட்டுச்சா? சாமிக்கு என்ன சந்தோஷம்? அது எல்லாம் கடந்தது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. ஆனாலும் ஜனங்கள் செய்யறாங்க. சாமி மேல அவங்க வச்சிருக்கிற அன்பு பக்தியால தங்கள் கடவுளை மனம் போல அலங்கரிச்சு அழகு பார்த்து விழா கொண்டாடி மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது போலத்தான் உனக்கு பிறந்த நாளை உன் குடும்பத்தார் கொண்டாடி உன்மேல தங்களுக்கு உள்ள அன்பை பிரியத்தை வெளிக்காட்டி சந்தோஷப்பட நினைக்கிறாங்க. ஊர்ல நடக்கிற விழாக்கள் சமூக ஒற்றுமைக்கு வழிவகுக்கிற மாதிரி வீட்டில் நடக்கிற விழாக்கள் குடும்பத்தை ஒன்று சேர்க்க கூடி மகிழத்தான். உன் மனைவி தனக்கு பிறந்த நாள் கொண்டாடி மகிழலையே, உன் பிறந்த நாளை கொண்டாடி மகிழணும் தானே விரும்பினாங்க. ஃபோனில் வாழ்த்து சொன்னால் போதும்னு சொல்லியும் இரவோடு இரவாக கிளம்பி வந்து வாழ்த்து சொல்லியிருக்கானே மகன், பிரியத்தினால தானே ஓடி வந்தான். இந்த காலத்துல அப்படி ஒரு மகன் இருப்பது எத்தனை பாக்கியம். உனக்காக வந்து வீட்டில் காத்துட்டு இருக்காளே உன் மகள், பாசத்தினால் தானே வந்திருப்பாள். நாற்பது பேருக்கு ஏன் அன்னதானம் கொடுத்தாங்க? அதுல பத்து பேராவது உன்னை வாழ்த்தட்டும்னு தானே. உன்னுடைய இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி மூலம் இவ்வளவு நல்லது நடந்திருக்கும் போது இதை நீ விமர்சனம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது மடத்தனம். கொஞ்சமாவது மனிதத்தனம் இருந்தால் புரிஞ்சுக்க முயற்சி செய். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடுறது இல்லை. என்னையே எடுத்துக்க. எனக்கு பிறந்த நாள்னு என் மனைவி கிட்ட சொன்னா அதுக்கு என்ன இப்பன்னு முகத்தை காட்டுவா. அட்லீஸ்ட் ஒரு பால் பாயசமாவது பண்ணலாமேன்னு கெஞ்சுவேன். அது ஒன்று தான் குறைச்சல்னு மோவாய தோள்பட்டையில இடிச்சுக்குவா.
இத்தனைக்கும் நான் அவளுக்கு ஒரு குறையும் வச்சதில்லை. எல்லாத்துக்கும் ஒரு பிராப்தம் வேணும், அது எனக்கு இல்லை, உன்னை மாதிரி ஆட்களுக்கு இருக்கு. ரொம்ப யோசிக்காம மற்றவங்களுக்காவது கொண்டாடியா, போயா போ என்று விரட்டினான். முகத்தில் குளிர்ந்த நீரை அடித்தது போல ஒரு தெளிவு, மனதில் ஒரு செழிப்பு. எழுந்து ஓடி ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு விரைந்தேன். எனக்காக காத்து கொண்டிருப்பாரே எல்லாரும். ஆட்டோவை வேகமாக ஓட்டச் சொன்னேன். என்ன சார் அத்தனை அவசரம் என்று கேட்டான். என் பிறந்த நாளையா என்றேன். வாழ்த்துக்கள் சார் என்றான். மகிழ்ச்சியாக இருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. இதில் வர மாதிரி தான், இந்த கேரக்டர் மாதிரி தான் எங்காத்து மாமாவுக்கு பிறந்த நாள்னாலே பிடிக்கவே பிடிக்காது, கொண்டாடினாலே பிடிக்காது. நாம் பிறந்து என்ன சாதிச்சிட்டோம், எதுக்காக கொண்டாடுறது? அதுவும் ஒவ்வொரு வருஷம் வயசு பிறந்த நாள் வரும்போது ஒவ்வொரு வயசு கூடிண்டே போகிறது. வயசு ஏற ஏற நமக்கு பக்குவம் வர வேண்டாமா? என்ன கொண்டாட்டம் வேண்டி கிடக்கும்பா எங்காத்து மாமா. அறுபது கல்யாணம்லாம் பண்ணிக்கவே மாட்டேன்ட்டார். எதுக்காக பண்ணுறது, அதெல்லாம் கூடவே கூடாதுன்னார். அப்புறம் உனக்கு வேணால் ஆசை இருக்காது, எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்குது, நாங்கள் பண்ணுறோம், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் எங்கள் இவரை கன்வின்ஸ் பண்ணி லேசில் ஒத்துக்கலை. இந்த மாதிரி அந்த காலத்து மனுஷன் நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடுறதுங்கெல்லாம் பிடிக்காது. இப்போ எல்லாம் பேரன் பேத்தி கேக் வெட்டுறது எல்லாம் கொண்டாடுறதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இப்போ மாறிட்டு வரா எல்லோரும்.